India வந்துள்ள கனடா வெளியுறவு அமைச்சர் அனிதா ஆனந்த் பிரதமர் நரேந்திர மோடியை இன்று சந்தித்து பேசினார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது அவருக்கு வரவேற்பு தெரிவித்த பிரதமர், அவரது இந்த பயணம் இந்தியா கனடா இருதரப்பு நட்புறவை மேம்படுத்தும் முயற்சிகளில் முக்கிய பங்காற்றுவதாக கூறினார். இந்த ஆண்டு ஜூன் மாதம் கனடா பயணத்தின் போது ஜி ஏழு உச்சி மாநாட்டில் பங்கேற்றதையும் அந்நாட்டு பிரதமர் மார்க் கார்னே உடனான சந்திப்பு ஆக்கப்பூர்வமான முறையில் அமைந்ததையும் பிரதமர் நினைவு கூர்ந்தார். கனடா வெளியுறவு அமைச்சரின் இந்திய பயணம் இரு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகம், எரிசக்தி, வேளாண்மை, தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்தும் என குறிப்பிட்டார். இந்தியா கனடா இடையேயான நல்லுறவு கடந்த சில மாதங்களில் படிப்படியாக மேம்பட்டு வருவதாக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். இந்தியா வந்துள்ள கனடா வெளியுறவு அமைச்சர் அனிதா ஆனந்த் புதுதில்லியில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது வர்த்தகம், முதலீடு, அணுசக்தி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டதாகவும் இந்தியாவும் கனடாவும் நீண்ட பாரம்பரிய பந்தம் கொண்ட நாடுகள் எனவும் ஜெய்சங்கர் தெரிவித்தார். டிஜிட்டல் புத்தாக்கம், இளைஞர்களின் வேலைத்திறன் ஆகியவை இந்தியாவை உலகின் வளர்ச்சி எஞ்சினாக உருமாற்றி வருவதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இதுகுறித்து மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயுத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் புரி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவை தமது சமூக வலைதள பதிவில் பிரதமர் narendramodi பகிர்ந்துள்ளார். அதில் இந்த கட்டுரை பல்வேறு துறைகளில் இந்தியாவின் வளர்ச்சி, திறன் மேம்பாடு மற்றும் தற்சார்பு நிலையை எட்டுவதற்கான உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தியிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். குறைந்த காலத்திற்குள் பாதிக்கப்பட்டோருக்கு நீதியை வழங்குவதற்கான முதற்படியே புதிய குற்றவியல் சட்டங்கள் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலத்தில் இந்த புதிய சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு ஓராண்டு நிறைவடைந்ததையொட்டி சட்டம் குறித்த மாநில அளவிலான கண்காட்சியை அவர் தொடங்கி வைத்து உரையாற்றினார். அப்போது இந்த புதிய குற்றவியல் சட்டத்தின் வாயிலாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மிக விரைவில் மிக எளிமையான முறையில் நீதி கிடைப்பதாக தெரிவித்தார். இந்த சட்டங்களில் குறிப்பாக மகளிர் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை விசாரிக்க சிறப்பு அம்சங்கள் இடம்பெற்றிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இது இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் நீதித்துறையில் புகுத்தப்பட்ட மிக முக்கியமான சீர்திருத்தம் என அமைச்சர் அமித்ஷா குறிப்பிட்டார். திட்டமிடலுக்கும் அமல்படுத்துவதற்கும் இடையேயான பாலமாக பிரதமரின் கதிசக்தி திட்டம் திகழ்வதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் தொடங்கப்பட்டு நான்கு ஆண்டுகள் நிறைவடைவதையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் உரையாற்றினார். அப்போது இந்த திட்டம் அரசின் ஒவ்வொரு துறையிலும் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகளில் வெளிப்பாடாக திகழ்வதாக கூறினார். திட்டமிடல் மற்றும் வளர்ச்சியை ஒருங்கிணைக்கும் பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையில் கதிசக்தி திட்டம் செயல்படுத்தப்படுவதாகவும் இது இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பாதையில் முக்கிய பங்காற்றும் என்றும் குறிப்பிட்டார்.
உற்பத்தியுடன் கூடிய பொருளாதார பாதையில் பயணித்தால் மட்டுமே வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியா மாறும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். விக்ஷித் பாரத் பில்டதான் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தை தொடங்கி வைத்து உரையாற்றிய அவர், இருபத்தி ஓராம் நூற்றாண்டு அறிவார்ந்த நூற்றாண்டாக திகழ்வதாகவும் அறிவார்ந்த உலக நாடுகளின் பட்டியலில் இந்தியா முன்னணி வகிப்பதாகவும் குறிப்பிட்டார். வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியா உருப்பெற தெளிவான தொலைநோக்கு பார்வை, அதிநவீன தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்ட தீர்வுகள் ஆகியவை முக்கியம் என குறிப்பிட்ட தர்மேந்திர பிரதான், இவற்றை மாணவர்கள் மிக விரைவில் உருவாக்குவார்கள் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மூன்று லட்சம் பள்ளிகளை சேர்ந்த இருபத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மெய்நிகர் முறையில் பங்கேற்றனர். உயிரி எரிபொருளுக்கு மாற்று எரிபொருள் கொண்ட நாடுகளில் இந்தியா முன்னிலை வகிப்பதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி கூறியுள்ளார். புதுவையில் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான மூன்று தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிய அவர் முடிவுற்ற திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய நிதின் கட்கரி, கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பதினான்கு லட்சம் கோடி ரூபாயாக இருந்த மின் வாகன தொழிற்சாலைகளின் வளர்ச்சி தற்போது இருபத்தி இரண்டு லட்சம் கோடியாக அதிகரித்திருப்பதாகவும் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். இவ்விழாவில் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன், உள்கட்டமைப்பு வசதிகளில் கடந்த பதினோரு ஆண்டுகளில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை மத்திய அரசு ஏற்படுத்தியிருப்பதாக கூறினார். குறிப்பாக தேசிய நெடுஞ்சாலைகள், விரைவு சாலைகள், சுரங்கப்பாதைகள் உள்ளிட்ட திட்டங்கள் தேசத்தின் வளர்ச்சிக்கு வித்திட்டிருப்பதாகவும் இந்த உள்கட்டமைப்பு வசதிகள் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் முக்கிய பங்காற்றுவதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார்.